ஸோ நம்மளுடைய அப்கமிங் பேட்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது வந்து T N P S C group one two two A எக்ஸாமுக்கான combined MPCM batch வந்து ஸ்டார்ட் பண்ணுற போகிறோம். இந்த பேட்சோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா வந்து இதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்த டியூரேஷன் எல்லாமே இந்த பேட்ச்ல வந்து நீங்கள் வெற்றி பெறும் வரை வந்து தொடர்ந்து உங்களுக்கான coaching guidance, P D F material and test practice சொல்லிட்டு கண்டினியூஸாக கொடுக்க போகிறோம். இதனுடைய நோக்கமே என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சர்வீஸில் போயிட்டு உட்கார வரையும் உங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறது அப்படின்றது தான். ஸோ அந்த அதுதான் இந்த பேட்சோட நோக்கமாக வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இந்த பேட்சோடைய டீடைல்ஸ் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறமா கிளாஸ் போகலாம். ஸோ பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றி பெறும் முறை அப்படின்றது ஜூன் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றோம். ஸோ நம்ம பேட்ச் வந்து எம் நேமே வந்து எம்பிசிஎம் அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். எம் அப்படின்னா என்னன்னா மெயின்ஸ் வந்து, பிசிஎம் வந்து Prelims கம் மெயின்ஸ் உங்களுக்கு தெரியும். அப்போ Prelims முன்னாடியே மெயின்ஸ்க்கான உங்களுக்கான கோச்சிங் கைடன்ஸ் வந்து கொடுக்கறது அப்படின்றது அந்த பேட்சோட சிறப்பம்சமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கறோம் வந்து. ஸோ அதே மாதிரி ஆஃப்டர் Prelims அப்புறம் நம்ம என்னென்ன பண்ண போறோம், Prelims என்ன பண்ண போறோம், Prelims முன்னாடி என்ன பண்ண போறோம் அப்படின்றத வந்து பார்க்க போறோம். ஏன்னா நமக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸாமா இருக்கிறது வந்து Prelims தான். ஸோ அதை வந்து கிராக் பண்றது அப்படின்னு ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால ஸோ அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறமா என்ன பண்ண போறோம் அப்படின்றது. அதே மாதிரி நம்ம வாங்கக்கூடிய வேலை எதை பொறுத்து இருக்கு அப்படின்னா மெயின்ஸை பொறுத்து தான் இருக்கு. ஸோ அதனால மெயின்ஸ்க்கான ப்ரிப்பரேஷன் அப்படின்றது ஒரு தடவை இல்ல ரெண்டு தடவை நம்ம வந்து ப்ரிப்பேர் வந்து பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அப்ப மெயின்ஸ்க்கான கிளாஸஸ் அப்படின்றதுல நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த கிளாஸஸ் எல்லாமே நம்ம புக் பேஸ்டு கிளாஸஸ் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ தேர்ட்டின் புக்ஸ் வந்து மெயின்ஸ் புக்ஸ் இருக்கும். ஸோ அந்த புக் பேஸ் பண்ணி உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கும். ஸோ அந்த கிளாஸ் நீங்க அட்டன் பண்ணும்போது புக்லேயே அண்டர்லைன் பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நோட்ஸ் மேக்கிங் வந்து பண்ணுவீங்க. அந்த நோட்ஸ் ப்ரிப்பரேஷன் அதை நல்லா ரிவைஸ் பண்ணிட்டு டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்றது மெயின்ஸ்க்கு மட்டும் நூத்தி ஒரு டெஸ்ட் வந்து எழுதுவீங்க. ஸோ அந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ் நீங்க பண்ணிட்டு அதை வந்து ஆஃப்லைனா இருந்தா நேராக கொடுப்பீங்க, ஆன்லைனா இருந்தா நீங்க ஆன்லைன்ல அப்லோட் பண்ணுவீங்க, ஸ்கேன் பண்ணி போட்டோ எடுத்து அதை அப்படியே அப்லோட் பண்ணுவீங்க. அப்படி அப்லோட் பண்ணும்போது அதை எவாலுவேட் பண்ணிட்டு உங்களுக்கு ஒன் டு ஒன் ஃபீட்பேக் வந்து பாத்தீங்கன்னா டாப்பர்ஸ் அண்ட் சீனியர் ஃபேக்கல்ட்டி வந்து போன்லேயே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த ஃபீட்பேக் பேஸ் பண்ணி நீங்க அடுத்தடுத்த டெஸ்ட் நீங்க இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ இந்த டெஸ்ட்டை பொறுத்தவரையும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியலா வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ பேஸ் பண்ணி டெஸ்ட். அப்போ உங்களுக்கு ஆன்சர் கீ பிடிஎஃப் கொடுத்துருவோம், நீங்க அதை பேஸ் பண்ணி தான் ப்ரிப்பேர் பண்ணி டெஸ்ட் எழுதுவீங்க. ஸோ அதே வந்து நம்ம Prelims அப்புறமா எழுத போறது வந்து ஸ்பாட் டெஸ்டா வந்து இருக்கும். டெஸ்ட் எழுதுனதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஆன்சர் கீ பிடிஎஃப் கொடுப்போம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு ஆன்சர் கீ பிடிஎஃப் பேஸ் பண்ணி கிளாஸஸ் இருக்கு வந்து அது டெஸ்ட் டிஸ்கஷன் கிளாஸஸ் இருக்கும். அந்த கிளாஸ் அட்டன் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் போய் படிப்பீங்க, அதுக்கப்புறம் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. அப்படி உங்களுடைய டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ்க்கான ப்ரிப்பரேஷன் வந்து ரொம்ப எளிமையா சுலபமாக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பேட்சோடைய நம்ம ஆரம்பமே என்ன பண்றோம் அப்படின்னா மெயின்ஸ்ல ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதற்கு அடுத்து Prelims Prelims அப்படின்னு நம்ம வந்தோம் அப்படின்னா ஸோ அங்க கிளாஸஸ் அப்படின்னு டூ டென் ஹவர்ஸ் வந்து கிளாஸஸ் வந்து இருக்க போது, ஸோ லைவ் கிளாஸஸ் இருக்க போது அது ரெக்கார்டாக உங்களுக்கு கொடுத்துருவோம். அந்த கிளாஸஸ் எல்லாமே புக் பேஸ் பண்ணி தான். ஸோ Prelims ஒரு செவன் புக்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு அந்த புக்ஸ் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கான கிளாஸஸ் நடக்கும். அந்த கிளாஸஸ் ஒவ்வொரு டாபிக் கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட்டாக நீங்க daily test, weekly test and revision full mark test சொல்லிட்டு நீங்க ப்ராக்டிஸ் பண்ற மாதிரி ஒரு ஒன் ஃபார்ட்டி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Prelims வந்து ப்ரொவைட் பண்ற ஃப்ரெண்ட் வந்து காம்ப்ரஹென்சிவா. அந்த Prelims அந்த டெஸ்ட் டிஸ்கஷன் வந்து ஒன் டுவெண்ட்டி த்ரீ ஹவர்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ Prelims கிளாஸஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து group one, two, two A and four நான் மூணு எக்ஸாமையும் கவர் பண்ற மாதிரி தான் இந்த பேட்சுடைய நோக்கமாக இருக்கு. அதாவது மெயின்ஸ்க்கும் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா மூணு எக்ஸாம்ஸை கவர் பண்ண போறோம். Group one, two and two A அப்படின்னு சொல்லி மூணு எக்ஸாம் மெயின்ஸையும் நம்ம கவர் பண்ண போறோம். அதுல குரூப் ஒன் மட்டும் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா Prelims முன்னாடியே நம்ம படிக்க போறோம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அந்த Prelims அப்புறமா திருப்பியும் வந்து அகைன் நம்ம குரூப் ஒன் தான் ஃபர்ஸ்ட் எக்ஸாம் வந்து இருக்கும் உங்களுக்கு மெயின்ஸ்.
ஸோ அந்த எக்ஸாமுக்கான மெயின்ஸ்க்கான கிளாஸஸ் அகைன் இருக்கும். ஆப்ஷன்லாம் நீங்க தேவைப்பட்ட அட்டன் பண்ணலாம். பட் டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்றது ஸ்பாட் டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ அங்கேயே உங்களுக்கு daily test, weekly test, revision test and full mark test வந்து இருக்கும். ஸோ அந்த டெஸ்ட் வந்து நீங்க அட்டன் பண்ணுவீங்க ஃப்ரெண்ட். ஸோ அதுக்கான டிஸ்கஷன் வீடியோ கொடுத்துருவோம். அந்த டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீ பிடிஎஃப்பும் ப்ரொவைட் பண்ணணும். இது எல்லாமே வந்து அப் டு வந்து யூபிஎஸ்சி அண்ட் டிஎன்பிஎஸ்சி ஸ்டாண்டர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான மெயின்ஸ்க்கான ப்ராக்டிஸ் வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ப்ரிப்பரேஷனும் அது தொடர்புடைய தான் இருக்கும். இப்போ டிஎன்பிஎஸ்சி வந்து யூபிஎஸ்சி பேட்டர்ல தான் மாறிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தேவையான test questions and answer keys எல்லாமே இதெல்லாம் ப்ரொவைட் பண்ணணும். ஸோ இது முடிச்ச உடனே அடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்றது group two mains and group two mains பேரலா போகும். ஸோ அந்த குரூப் டூ மெயின்ஸ் அகைன் அதுலேயும் வந்து உங்களுக்கு கிளாஸஸ் வந்து டூ டென் ஹவர்ஸ் இருக்கும். குரூப் டூ மெயின்ஸ்லேயும் உங்களுக்கு டூ டென் ஹவர்ஸ் கிளாஸ் இருக்கும். அந்த புக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கும் போது குரூப் டூ மெயின்ஸ்ல எயிட் புக்ஸும் அந்த குரூப் டூ மெயின்ஸ்ல வந்து செவன் புக்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டு அந்த புக்ஸ் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கிளாஸஸ் நடக்கும். அந்த கிளாஸஸ் நீங்க அட்டன் பண்ணிட்டு ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ் அப்படின்றது நீங்க எங்க பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னா குரூப் டூக்கு வந்து பண்ற மாதிரி இருக்கும். இதுலயும் உங்களுக்கு daily test, weekly test, revision, full mark test வந்து இருக்கும் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ அதுல வந்து நைன்டி த்ரீ டெஸ்ட் வந்து எழுதுவீங்க. அந்த குரூப் டூ ஏல வந்து எம்சிக்யூ பேட்டர்ன்ல நீங்க டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணுவீங்க அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட். இந்த டெஸ்ட்டுக்கான டிஸ்கஷன் அப்படின்றதும் இங்க ஒன் ஃபிஃப்டி ஹவர்ஸ் வந்து இருக்கும். இதுக்கு ஒன் ஃபிஃப்டி ஹவர்ஸ் வந்து கொடுக்குறோம். ஸோ இது எல்லாமே வந்து காம்ப்ரஹென்சிவா. சரி, நான் இந்த எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்றேன், அப்கமிங் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு நல்ல ஒரு அட்டம் வந்து கொடுக்கணும், குரூப் ஒனுக்கு ஒரு அட்டம் கொடுக்கணும், அதே மாதிரி group two two A attempt கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டெஃபினட்டா இந்த பேட்ச் வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த பேட்ச் ஜாயின் பண்ற ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம குரூப் ஃபோர் வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியலா இருக்கட்டும், கிளாஸா இருக்கட்டும், டெஸ்டா இருக்கட்டும், எல்லா ஆக்சஸும் ஃப்ரீயா வந்து ப்ரொவைட் பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்க்கறோம் ஃப்ரெண்ட். ஸோ எங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா நீங்க ஒன்ஸ் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க சர்வீஸ் வாங்கணும். அப்ப சர்வீஸ் வாங்குற வரைக்கும் உங்களுக்கு கண்டினியூஸா வந்து classes and test and P D F material provide பண்றது. ஒரு தடவை நம்ம புக்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா நீங்க அதெல்லாம் திருப்பி திருப்பி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தேவையான பிடிஎஃப் மெட்டீரியலா இருக்கட்டும், கரண்ட் அஃபேர்ஸா இருக்கட்டும், டெஸ்ட் ப்ராக்டிஸா இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஃபுல் ஆக்சஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் இந்த பேட்சோட நோக்கம். ஸோ அதுதான் வெற்றி பெறும் வரை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஸோ அப்போ group one two two A exam வந்து கம்பைன் பண்ணி படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவன் குரூப் ஃபோரும் சேர்த்து இதுல நம்ம ஃப்ரீயா வந்து உங்களுக்கான ஆக்சஸ் வந்து கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட். அப்படின்னு இந்த பேட்ச்ல ஜாயின் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா nine three six zero five double three double nine two நம்பருக்கும் double seven zero eight four seven three double nine two நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்தரா வந்து டீட்டெயிலான கைடன்ஸ் கொடுப்பாங்க. அந்த டீட்டெயிலான ஷெட்யூல் வந்து ஒன்றரை வருஷத்துக்கு நீங்க எப்படி படிக்க போறீங்க அப்படின்ற பிளான் போட்டு கொடுப்பாங்க. அது முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த பேட்ச் ஜாயின் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா மென்டரிங் அப்படின்றது எவ்ரி வீக் நடக்கும். ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கான ஸ்டடி பிளான் அப்படின்றது வந்து இண்டிவிஜுவலா நம்ம போட்டு கொடுப்போம். Part time students and full time படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லிட்டு. ஸோ அதை பேஸ் பண்ணி படிப்பீங்க. உங்களுக்கு பர்சனலா ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் மென்டரிங் அப்படின்னு பர்சனலா வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி வீக் வந்து நான் அவைலபிளா இருப்பேன் ஆஃப்டர்நூன் வந்து சண்டே. ஸோ அந்த டைம்ல வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ கண்டிப்பா நீங்க அரசு பணியில தான் நான் சேருவேன், வேற எதுவும் என்னுடைய லட்சியம் கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாணவிகளுக்கு கண்டிப்பா இந்த பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி நீங்க ஜெயிக்கிற வரையும் நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்றத இந்த பேட்சோடைய சிறப்பம்சம் அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ அதுக்கு அடுத்து இது குரூப் ஒன் மட்டும் என்னுடைய டார்கெட்டா இருக்கு அப்படின்ற சொல்ற ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் எம்பிசிஎம் பேட்ச் வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட். இந்த பேட்ச் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அகைன் இதுலயும் அதே தான், நீங்க குரூப் ஒன்ல சர்வீஸ் வாங்குற வரையும் அதை நீங்க எதிர்பார்க்கிற போஸ்டிங் வந்து இப்போ நான் குரூப் ஒன்ல எனக்கு சர்வீஸ் கிடைச்சிருச்சு, ஆனா நான் எதிர்பார்த்த டெப்டி கலெக்டர் கிடைக்கல, டிஎஸ்பி கிடைக்கல அப்படின்னாலும் திருப்பி அகைன் நீங்க ப்ரிப்பேர் பண்ணணும்னாலும் ப்ரிலிம்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கணும். ப்ரிலிம்ஸ்ல இருந்து உங்களுக்கு again and again prelims, mains, இன்டர்வியூன்னு சொல்லி சப்போர்ட் வந்து நம்ம திருப்பி கொடுக்க போறோம். ஸோ அதுதான் இந்த பேட்சோட நோக்கம். இதுக்கு முன்னாடி பார்த்த பேட்சோட நோக்கம் அதுதான். நீங்க என்ன சர்வீஸ் ஆசைப்படுறீங்களோ அதை நீங்க அடையிற வரையும் தொடர்ந்து உங்களுக்கான சப்போர்ட் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸாக இருக்கட்டும், கிளாஸாக இருக்கட்டும், பிடிஎஃப் மெட்டீரியலாக இருக்கட்டும், எல்லா விதமான ஆக்சஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி உங்களை சர்வீஸ்ல கொண்டு போய் உட்கார வைக்கிறது அப்படின்றது தான் நம்மளோட இலக்கா வந்து இருக்கு, நம்ம அகாடமி இலக்கா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேட்சும் நம்ம அதே தான் மெயின்ஸ் அப்படின்னு ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. டூ டுவெண்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் வந்து மெயின்ஸ் கிளாஸ் இருக்கும் குரூப் ஒன் எம்பிசிஎம் பேட்ச்ல. And thirteen books mains book கொடுத்துரும். அண்ட் மெயின்ஸ்க்கான டெஸ்ட் ப்ராக்டிஸ் ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடியே வந்து daily test, weekly test and revision test, full mark test வந்து எழுதுவீங்க. ஆன்சர் கீ பேஸ் பண்ணி எழுதுவீங்க. அந்த ஆன்சர் கீ பேஸ் பண்ணி உங்களுக்கான டிஸ்கஷன் கிளாஸஸ் வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ புக் பேஸ் பண்ணி ஒரு கிளாஸஸ் ஒரு பக்கம் நீங்க நோட்ஸ் மேக்கிங் பண்ணா, இன்னொரு பக்கம் டெஸ்ட்டுக்கான கிளாஸஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த கிளாஸ் பேஸ் பண்ணி நீங்க படிச்சுட்டு நீங்க டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ற மாதிரி இருக்கும். ப்ரிலிம்ஸ்ல அப்படின்றது நமக்கு வந்து டூ டூ டென் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா prelims live and recorded classes வந்து இருக்கும். அந்த கிளாஸஸ் எல்லாமே புக் பேஸ் பண்ணி தான் செவன் புக்ஸ் உங்களுக்கு ப்ரிலிம்ஸ் இருக்கும். அந்த புக் பேஸ் பண்ணி நீங்க கிளாஸஸ் அட்டன் பண்ணுவீங்க. அந்த total test, daily test, weekly and revision full mark வந்து ஒன் ஃபார்ட்டி டெஸ்ட் எழுதுவீங்க. அதுக்கான டிஸ்கஷன் வீடியோ கொடுத்துருவோம். நம்மளுடைய டெஸ்ட் ப்ராக்டிஸ் எல்லாமே வந்து வித் எக்ஸ்பிளனேஷன் பிடிஎஃப் ஓட இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அதுவும் இன்க்ளூடடாக நம்ம கொடுக்குறது, அனடேஷன் பிடிஎஃப்பும் கொடுத்துருவோம் அப்படின்னு பார்க்குறோம். ஆப் பேஸ் பண்ணி நீங்க போடலாம், அந்த பிரிண்ட் அவுட் எடுத்தும் போடலாம், அல்லது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி போடலாம். ஸோ எந்த விதமான ஆப்ஷன் வேணாலும் நீங்க டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ண முடியும் அப்படின்னு பார்க்குறோம். மெயின்ஸ்க்கான கிளாஸஸ் அப்படின்றது திருப்பி அகைன் நடக்கும். அது ஆப்ஷன் தான். இங்க நீங்க அட்டன் பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா இங்க அட்டன் பண்ண வேண்டியதில்ல. அந்த டேரக்டா நீங்க டெஸ்ட் ப்ராக்டிஸ்க்கு வந்து போயிடலாம். ஸ்பாட் டெஸ்டா இருக்கும். டெஸ்ட் முடிஞ்ச உடனே உங்களுக்கான ஆன்சர் கீ பிடிஎஃப் இருக்கும், டிஸ்கஷன் வீடியோ ரெடியா இருக்கும். அந்த வீடியோ பார்த்து நீங்க மேலும் மேலும் மெருகேத்திக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கான பேப்பர் கரெக்ஷன் மெயின்ஸ் பொறுத்தவரையும் வந்து ஒன் டு ஒன் ஃபீட்பேக் வந்து ஃபோன்ல வந்து ஃபேக்கல்ட்டி அண்ட் கரண்டா குரூப் ஒன் டாப்பர்ஸ் வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. ஸோ அவங்க கொடுக்குற இன்புட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட்டிவா இருக்கும். ஸோ அது மூலியமா நீங்க உங்களை இன்னும் பெட்டரா வந்து ஆன்சர் வந்து எழுதுறதுக்கு நீங்க தயார்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கான டிஸ்கஷன் வீடியோ அப்படின்றது மேலும் மேலும் நீங்க எப்படி நீங்க இன்னும் பெட்டரா எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படின்றத வந்து சொல்றதுக்கான ஒரு வீடியோ வந்து இது இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இந்த பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ண நினைச்சீங்கன்னா அகைன் அதே தான் friend, nine three six zero five double three double nine two அப்படின்னு நம்பர் இருக்கும். இல்லைன்னா double seven zero eight four seven three double nine two நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்தரான டீட்டெயிலான கைடன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அகைன் சொல்றேன், நீங்க ஜெயிக்கிற வரைக்கும் நம்ம அகாடமி வந்து உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் வந்து பண்ணுவாங்க எல்லா விதமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ மெட்டீரியல் சப்போர்ட் இருக்கும், கிளாஸ் சப்போர்ட் இருக்கும், டெஸ்ட் சப்போர்ட் இருக்கும், அண்ட் மென்டரிங் சப்போர்ட் இருக்கும். அந்த டாப்பர்ஸ் அண்ட் சீனியர் ஃபேக்கல்டிஸ் உங்ககிட்ட தொடர்ந்து பேசிட்டே இருப்பாங்க. அது மூலியமா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து நீங்க எங்க இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து நீங்க எக்ஸாமுக்கு தயாராகலாம். அந்த எக்ஸாம் சென்டருக்கு மட்டும் நீங்க வந்து எழுதிட்டு போற மாதிரி இருக்கும். Prelims and mains and interview பார்க்குறோம். அதே தான் எங்களோட இலக்கு. ஸோ அதுதான் போட்டிருப்போம். ஸோ ப்ரிலிம்ஸ்ல நீங்க ஆரம்பிப்பீங்க, உங்களோட அச்சீவ்மெண்ட் அப்படின்றது வந்து எங்க போய் முடியும் அப்படின்னா இன்டர்வியூ போயிட்டு ஃபைனலா வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வாங்குறது அப்படின்ற போய் முடியும். அதே மாதிரி கண்டிப்பா அரசு பணியில நீங்க உட்காரணும் அப்படின்றதான் இலக்கு. ஸோ நீங்க அரசு பணியில உட்கார்ற வரைக்கும் உங்களை தொடர்ந்து சப்போர்ட் பண்றது அப்படின்றத நம்மளோட அகாடமியோட முடிவா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறேன் ஃப்ரெண்ட். All the best.